அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது நமக்கு தென்படக்கூடிய விடயங்களை பற்றி பேச வேண்டியிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு என்னிடத்திலே ஜோதிட ஆலோசனை பெறுவதற்காக ஒரு குடும்பத்தார் வந்திருந்தார்கள். அவர்களுடைய பையனுடைய திருமணத்திற்காக நிறைய ஜாதகங்களை கொண்டு வந்திருந்தார்கள். சற்றேறக்குறைய ஒரு 100 ஜாதகங்கள் வரையிலும் கொண்டு வந்திருந்தார்கள். அவற்றிலே இருந்து சில ஜாதகங்களை நன்றாக பொருந்தியிருப்பதாக நாம் எடுத்து கொடுத்தோம். அவர்கள் நம்முடைய இடத்திலே இருந்தபடியாகவே பெண் வீட்டாருக்கு அலைபேசியிலே அழைப்பு விடுத்தார்கள். எடுத்த எடுப்பிலே பையனின் வயது என்ன என்று கேட்டார்கள். 33, 34. என் பெண்ணுக்கு 22 வயது. இத்தனை வயது வித்தியாசமாக பெண் தர முடியாது என்று ஒருவர் மறுத்துவிட்டார். மற்றொருவருக்கு அழைக்கிறார்கள். அவரும் இதே கருத்து, வயது அதிகம் என்று மறுத்துவிட்டார். இப்படி அவர்கள் அலைபேசியிலே அழைத்த அனைத்து ஜாதகங்களுடைய குடும்பத்தாரும் மறுத்துவிட்டார்கள். இது பற்றி அந்த பையனின் தாயார் மிகவும் மனம் வருந்தி, என் பிள்ளைக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா பார்த்து சொல்லுங்கள் ஐயா என்று கண்ணீர் விட்டு அழுதார். திருமண பொருத்தம் பார்த்து சொல்லிவிட்டு, ஜாதகத்திற்கான பலனை இப்போது சொல்லுங்கள், என் பையனுக்கு எப்போது திருமணம் நடக்கும், நடக்குமா நடக்காதா என்று கேட்டார்கள். ஜோதிடத்திற்கு அப்பாற்பட்டு சில வேளைகளிலே சில வகையான வார்த்தைகள் நம்மிடமிருந்து வருவது வழக்கம். நான் அந்த பெண்ணின் மனதை அவருடைய முகத்திலிருந்து ஊன்றி படித்துவிட்டு கேட்டேன். இதற்கு முன்பு நல்ல வரன்கள் நிறைய வந்தன. எல்லாவற்றையும் ஏதேதோ காரணங்களை சொல்லி நீங்கள் தட்டி கழித்தீர்கள். வருடங்கள் ஓடிவிட்டன. உங்கள் மகனுக்கு இப்போது வயது அதிகமாகிவிட்டது. இப்போது எந்த பெண்ணையாவது திருமணம் முடித்துவிட வேண்டும் என்று நீங்கள் முனைப்பு காட்டுகிறீர்கள். பெண் வீட்டார் மறுக்கிறார்கள். இது உண்மையா என்று கேட்டேன். சற்று தயங்கிய பிறகு ஆம் என்று அவர் ஒப்புக்கொண்டார்.
பொதுவாக பெற்றோர்கள் இப்படிப்பட்ட தவறுகளை செய்வதை பார்க்க முடிகிறது. பெண் சிவப்பாக அழகாக இருக்க வேண்டும், பெண்ணுக்கு உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் இருக்க வேண்டும், மகிழுந்து வாங்கி கொடுக்க வேண்டும், மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்க வேண்டும், நிறைய நகை போட வேண்டும். இப்படியெல்லாம் பார்த்து ஒவ்வொன்றையும் தட்டி கழித்து வயது முதிர்ந்தான பிறகு ஏதாவது ஒரு பெண் அமைந்தால் போதும் என்கிற நிலைக்கு அவர்கள் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த எண்ணம் ஆரம்பத்திலேயே ஏன் இல்லை? நாம் ஏற்கனவே இந்த திருமணம் குறித்தாக ஒரு பதிவையும் போட்டிருக்கிறோம். இப்போது மறுபடியும் அதே போன்ற ஒரு கருத்தை பேச வேண்டியதற்கு காரணம் நாம் சந்திக்கக்கூடிய அவலங்கள் தான். நாம் ஒரு பேருந்திலே பயணிக்க முடிவு செய்து பேருந்து நிலையத்திற்கு செல்லுகிறோம். வருகிற பேருந்துகளிலே எல்லாம் கூட்டம் அலை மோதுகிறது. இடித்து பிடித்து பேருந்திலே ஏறிவிட்டோம். ஒரே ஒரு இருக்கை மாத்திரம் நம் கண்களுக்கு தெரிகிறது. சற்று அசௌகரியமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று அந்த இருக்கையிலே கூனி குறுகி சென்று அமர்ந்து கொண்டு விடுகிறோம். ஆனால் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் போது பேருந்து காலியாக இருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கைகளிலே ஆட்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நாம் ஏதாவது ஒரு இருக்கையிலே அமர்வோமா என்றால் இல்லை. இந்த இருக்கையில் அமர்வது, பிறகு எழுந்து சென்று அடுத்த இருக்கையில் அமர்வது, இது நன்றாக இல்லை என்று மேலும் ஒரு இருக்கையை தேடிச் செல்வது, இப்படி மாறி மாறி சென்று கொண்டே இருப்பது. அதன் பிறகு ஒரு வழியாக ஒரு இருக்கையை தேர்ந்தெடுத்து அமர்வது என்று ஆகிறது. இது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலத்தின் வெளிப்பாடு, ஆசையின் வெளிப்பாடு. மனிதனுக்கு மாத்திரம் ஆசை என்பது தீர்வதே இல்லை. கூட்டமாக இருக்கும் பேருந்திலே கிடைத்த இருக்கை போதும் என்று நினைக்கக்கூடிய மனம், கூட்டமில்லாத பேருந்திலே எந்த இருக்கை வேண்டும் என்று தேடி பார்ப்பதிலே அலைமோதுகிறது. இந்த நிலை இந்த முதிர்கன்னிகள் முதிர் காளையர்களுடைய வாழ்க்கை விடயத்திலும் வருகிறது. இன்றைய திருமண சந்தையின் அவலங்கள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் திருமணத்தை நடத்தி கொடுப்பதாக பல நிறுவனங்கள் கிளம்பி இருப்பதுதான். திருமண தகவல் பரிமாற்ற மையங்கள், மேரேஜ் பீரோ, பெரிதாக விளம்பரம், லட்சக்கணக்கான வரன்கள் எங்களுடைய மையத்திலே இருக்கின்றன. வந்து உங்களுக்கு பொருத்தமான வரனை தேடி பார்த்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று வானலாவ விளம்பரம். பெற்றோருக்கு ஆசை வந்து விடுகிறது. தங்கள் ஆசையை பையனுக்கும் கடத்தி விடுகிறார்கள். கற்றை கற்றையாக ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு இதைவிட அது நன்றாக இருக்கிறது, அதைவிட இது நன்றாக இருக்கிறது என்று அப்படியும் இப்படியுமாக ஜாதகங்களை போட்டு கலைத்து கலைத்து கலைத்தே தன் பையனை முதிர்காளையாக மாற்றி விடுகிறார்கள். பெண் வீட்டாரும் இதே தவறை செய்கிறார்கள். ஏதாவது குற்றம் குறைகளை சொல்லி வருகிற வரன்களை தட்டி கழிக்கிறார்கள். ஒரு பக்கம் பார்க்கும்போது பெண் வீட்டாருடைய தேடுதல் சரி என்றே காண வேண்டியிருக்கிறது. ஒழுக்கம் இல்லாதவனாக, மது புகை பழக்கம் உள்ளவனாக, போதிய அளவு வருவாய் இல்லாத வேலையிலே இருப்பவனாக இருக்கும் பையனுக்கு தன் பிள்ளையை கட்டி கொடுத்தால் என்ன நடக்கும் என்று ஏங்கியே நல்ல வரன் அமையாதா என்று பெண்ணை பெற்றவர்கள் தேடுகிறார்கள். ஆனால் ஆண் பிள்ளையை பெற்றவர்கள் பெண் பிள்ளையை பெற்றவர்கள் மீது கடுகத்தனையும் இரக்கம் காட்டாது தங்களுடைய விதிமுறைகளை சட்டத்திட்டங்களை எல்லாம் சொல்லி பயமுறுத்துகிறார்கள். இதை பார்த்து பல பெண்கள், எனக்கு திருமணமே வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள், நான் கடைசி வரையிலும் உங்கள் மகளாகவே இருந்துவிட்டு போகிறேன் என்று சொல்லி திருமணத்தை மறுத்துவிட்டு முதிர்கன்னிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பலரை நான் பார்த்திருக்கிறேன். என்னிடம் ஒரு பெண் தன் சகோதரிக்கு திருமணம் செய்வதற்காக ஜாதகம் ஒன்றை பொருத்தம் பார்க்க கொண்டு வந்திருந்தார். ஏனம்மா நீ திருமணம் செய்து கொள்ளவில்லையா என்று கேட்டதற்கு, எனக்கு வயது போய்விட்டது, எனக்கு விருப்பமில்லை, என் தங்கைக்காவது நல்ல திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவர் சொல்லிய காரணங்கள், மாப்பிள்ளை வீட்டார் தொடர்ச்சியாக கொடுத்த அடுக்கடுக்கான விதிமுறைகள், ஆசை வயப்பட்டு அவர்கள் கேட்ட வரதட்சணை, இவைதான் காரணம் என்று கலங்கிய கண்களோடு சொன்னார். இங்கே நான் சொல்லுவதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்த எண்ணற்ற குடும்பங்களின் கதைகள்தான். ஆண் பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கட்டுப்பட்டவர்களைப் போல நடிக்கிறார்களா அல்லது உண்மையிலேயே கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்களா என்பது தெரியவில்லை. எனக்கே ஏற்பட்ட அனுபவம்.
என் குடும்பத்திலே ஒரு வீட்டிலே பெண் எடுக்க வந்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நானும் சென்றிருந்தேன். அவர்களிடத்திலே இவர்கள் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்பதை முன்கூட்டியே சொல்லி ஒப்புக்கொண்டு ஒரு ஆலயத்திலே வைத்து பெண் பார்க்கும் படலம் நடந்தது. திடீரென்று அந்த பையனுடைய தாய்மாமன், என்ன இப்படி குறைவான வரதட்சணையிலே பெண்ணை பார்த்திருக்கிறீர்கள், என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் இதைவிட நல்ல பெண்ணை பார்த்திருப்பேனே என்று அங்கேயே சத்தம் போட ஆரம்பித்தார். அவை எதிர்பார்த்தது கூடுதலாக நகை வரதட்சணை என்று. இதை தர பெண் வீட்டாருக்கு இயலவில்லை. அப்போதே அந்த வினாடியே இது வேண்டாம் வாருங்கள் என்று சொல்லி மாப்பிள்ளை வீட்டாரை அழைத்தபடியாக சென்றே விட்டார். அதன் பிறகு நான் கேள்விப்பட்டேன், இன்றளவும் சற்றேறக்குறை 5-6 ஆண்டுகளாகியும் இன்றளவும் அந்த பையனுக்கு திருமணம் ஆகவில்லை, இன்னமும் பெண் தேடிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டேன். இப்போது அவர்கள் ஏதாவது ஒரு பெண்ணை மணம் முடித்தால் போதும் என்று தேடுவதாகவும், ஆனால் பெண் கிடைக்கவில்லை என்கிற தகவலையும் நான் அறிந்து கொண்டேன். இதற்கெல்லாம் காரணம் நெஞ்சுரம் இல்லாத, மன உறுதி இல்லாத, அம்மா அப்பா சொல்லுவதற்கு அப்படியே தலையாட்டக்கூடிய காளையர்களா? பலவிதமான கட்டளைகளை சொல்லி இவற்றை ஏற்காவிட்டால் மணக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய பெண்களா? அல்லது இரண்டு வீட்டு பெரியவர்களா? எல்லோர் மீதும் குற்றம் இருக்கிறது. இது காரணமாக சிலர் நம் குடும்பத்தார்கள் நம்மை இப்படி தொல்லை செய்கிறார்கள், நாம் காதல் திருமணம் செய்து கொள்வோம் என்று முடிவெடுக்கிறார். என் தூரத்து உறவிலே நடந்த ஒரு வேதனையான சம்பவம். ஒரு பையன் ஒரு பெண்ணை காதல் மணம் புரிந்து கொண்டார். அவர்கள் குடும்பத்திலும் ஏற்றுக்கொண்டு சரி போகட்டும் என்று விட்டுவிட்டார்கள். திடீரென்று அந்த பெண், உன் தாய் தகப்பன் இருக்கும் வீட்டில் நான் இருக்க மாட்டேன் என்று புறப்பட்டு சென்று விட்டார். சிறிது காலம் இப்படியே ஓடியது. திடீரென்று ஒரு நாள் அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் எங்களுக்கு வந்தது. அந்த பெண்ணை காணவில்லை என்று. தேடி பார்த்தார்கள். காவல்துறை உதவியோடு அந்த பெண்ணை தேடி கண்டுபிடித்து கொடைக்கானலிலே ஒரு தங்கும் விடுதியிலே வேறு ஒரு ஆடவனுடன் அசிங்கமான நிலையிலே அந்த பெண்ணை கையும் களவுமாக பிடித்தார். அதன் பிறகு நடந்ததுதான் மிகப்பெரிய அதிசய கூத்து. நான் தெரியாமல் தவறு செய்து விட்டேன் என்று காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டானாம். உடனே அந்த பையன் அவளை சேர்த்து கொண்டானாம். இப்படிப்பட்ட சம்பவங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இங்கே இந்த பதிவிலை இவற்றை நாம் சொல்லுவதற்கு காரணம், ஆண் பிள்ளையை பெற்றவர்கள் பெண் வீட்டாரை குருதியை உறிஞ்சி குடிக்க வேண்டும் என்கிற மனநிலையை கைவிட்டு, நல்ல பெண், குடும்பத்திற்கான பெண், நம் பிள்ளைக்கு வாழ்க்கை துணையாக ஒரு பெண், அவளும் நம்மை போல ஒரு குடும்பத்தில் இருந்து வந்தவள்தான் என்பதை ஏற்றுக்கொண்டு பெரிதாக வரதட்சணையிலே ஆசை கொள்ளாமல் திருமணம் செய்ய ஒப்புக்கொள்வதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் சரியான தீர்வாக இருக்கும். பெரும்பாலும் பெண் வீட்டாரை காட்டிலும் ஆண் வீட்டாரால் தான் பிரச்சனைகள் வருகின்றன. அந்த பெண் ஆகாது, இந்த பெண் ஆகாது, அதை பார்ப்போம் இதை பார்ப்போம் என்று காலம் கடத்தி காலம் கடத்தியே தங்கள் பிள்ளையினுடைய வயதை அதிகரித்து விடுகிறார்கள். அதன் பிறகு காலம் கடந்து சாகர காலத்தில் சங்கரா சங்கரா என்பதைப் போல திடீரென்று ஞானோதயம் வந்து எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு பெண் கொடுத்தால் போதும் என்று அவர்கள் நினைக்கும் போது பையனுடைய தலை சொட்டை விழுந்து விடுகிறது. ஆங்காங்கே நரை எட்டி பார்க்கிறது, வயிற்றிலே தொப்பை விழுந்து விடுகிறது, உடலும் கனத்து போகிறது, முகத்திலே களையற்று போகிறது. இந்த நிலையிலே இருக்கும் ஆடவனை மணக்க எந்த பெண்ணும் விரும்புவதில்லை. அதன் பிறகு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தான பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை என்று இறங்கி வருகிறார்கள். எங்களுக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே ஒரு பையன் இரண்டாவது திருமணத்திற்கு தயாராக இருந்த ஒரு பெண்ணை மணந்ததை பார்த்தோம். இரண்டாவது திருமணத்தை மகளுக்கு செய்ய வேண்டிய காரணத்தால் தன் மகள் வாழ்ந்தால் போதும் என்பதற்காக படாத பாடுபட்டு கூடுதலாக நகை போன்றவற்றை கொடுத்து தன் பெண்ணை மணம் முடித்து கொடுத்த பெற்றோரை பற்றியும் பார்த்திருக்கிறேன். நாம் இங்கே சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். பிள்ளைகளை பெற்றவர்களே, பெண்களை பெற்றவர்களே, வாழக்கூடிய இந்த வாழ்க்கை சடுதியிலே மறைந்துவிடக்கூடிய காணல் நீர் போன்றது, நீர்க்குமிழி போல தோன்றி மறைந்து விடக்கூடியது. இந்த வாழ்க்கையிலே ஏன் இத்தனை பிடிவாதம்? அன்றைய நாளிலே ஒரு திருமணத்திற்கு சென்றிருந்த பெரியவர்கள் 4-5 திருமணங்களை அங்கேயே பேசி முடிப்பார்கள். இயல்பாக குடும்ப உறவுகள் நலம் வாழ்ந்தன. இப்போது இப்படி திருமண தகவல் பரிமாற்ற மையங்கள் மூலமாக கற்றை கற்றையாக ஜாதகங்களை வைத்துக் கொண்டு எந்த ஒன்றையும் தீர்மானிக்காமல் தடுமாறிக் கொண்டிருக்கும் நிலையிலே குடும்பங்கள் இருக்கின்றன. திருமண தகவல் மையத்திலே இருந்து பெண்ணை தேடுவது தவறு என்று நாம் சொல்ல வரவில்லை. ஆனால் தேடிக்கொண்டே இருந்து காலத்தை வீணாக கழிப்பதைத்தான் தவறு என்று நான் சொல்கிறேன். சற்று சிந்தித்து பாருங்கள். என்னுடைய இந்த பதிவு யாராவது சிலருக்காவது மனமாற்றத்தை கொடுக்கும் என்றால் அது நமக்கு மகிழ்ச்சியையே தருகிறது.
யோசித்து பாருங்கள். உங்கள் வீட்டிற்கு நகை பணத்தோடு வரக்கூடிய ஒரு பெண் எத்தனை காலத்திற்கு உங்களுக்கு உதவியாக இருப்பாள்? அவள் உங்களை மதிப்பாளா? நான் ஒன்றும் சும்மா வரவில்லையே, ஏராளமான நகை பணத்தோடு வந்திருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் பிள்ளையின் மனதை மாற்றி தனிக்குடித்தனம் செல்ல வேண்டும் என்பதை நிர்பந்திக்கத்தான் செய்வாள். நிம்மதியற்ற நிச்சயமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கும். அதுவே இயல்பாக பெண்ணை பெற்றவர்களை பெரிதும் துன்புறுத்தாமல் நல்ல பெண்ணாக இருந்தால் மனம் முடித்துக் கொண்டு விட்டால் அவளும் உங்கள் சொல் பேச்சு கேட்பாள். நீங்கள் பெண் வீட்டாரை கசக்கி பிழிந்ததை மனதிலே சுமந்தபடியாக வரக்கூடிய பெண் உங்களை எப்படி ஏற்றுக்கொள்வாள்? பிறகு மருமகள் என்னை கொடுமைப்படுத்துகிறாள் என்று சொல்லுவதிலே எந்த விதமான அர்த்தமும் இல்லை. சிந்தித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகள் முதற்கண்ணிகளாகவும் முதற் காளைகளாகவும் மாறுவதற்கு பெற்றோராகிய நீங்கள்தான் காரணம் என்பதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நாம் சொல்ல வரக்கூடிய கருத்து, தவறான ஆசைகள் காரணமாக உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை நீங்களே நாசம் செய்து விடாதீர்கள் என்று சொல்லுவதற்காகத்தான். ஏற்று சிலராவது மனம் திருந்தினால் நம்முடைய இந்த பதிவு நன்மை புரிந்ததாக கொள்ளப்படும். தயவு செய்து பெண்ணை பெற்றவர்களும் பிள்ளையை பெற்றவர்களும் ஆசை வயப்படுவதை விடுத்து இணக்கமான போக்கை கடைபிடித்து உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை காலாகாலத்திலே நல்வழிப்படுத்துங்கள். இளமையிலேயே திருமணம் செய்யும் போது அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வயது முதிர்ந்த போது திருமணம் நடந்தாலும் குழந்தை பேறு ஏற்படுவதிலே சிக்கலும் ஏற்படுகிறது. இவற்றை புரிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு தயவு செய்து சுலபமாக முடிவெடுங்கள். நகை பணத்திற்கு ஆசைப்பட்டு உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை நீங்களே வீணடித்து விடாதீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.